Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் life line hospital chairman doctor Rajkumar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்ஜி.
தமிழகத்தையே இந்த சம்பவமானது உலுக்கி இருக்கிறது. ஒரு மருத்துவருக்கே வந்து பாதுகாப்பு இல்லாத தமிழகமா அப்படின்னு சொல்லி பொதுமக்கள்லாம் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அப்படி ஒரு சம்பவம் கிண்டியில நடந்திருக்கு. ஒரு மருத்துவரை பல்நோக்கு மருத்துவமனை அந்த ஹாஸ்பிட்டல்ல வைத்து ஒருவர் விக்னேஷ் என்பவர் பாலாஜி என்ற மருத்துவரை வந்து கொலைவெறி தாக்குதலை ஈடுபட்டிருக்கிறார் அவர் மீது. இந்த சம்பவம் குறித்து அந்த தாக்குதலை நடத்திய தாய் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என் மேல உள்ள பாசத்துல தான் இந்த மாதிரி பண்ணிட்டான் அவன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த சம்பவத்தெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? தமிழகத்துல ஒரு மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கா?
ஒரு அசம்பவிதம் வந்து அந்த உணர்ச்சியில ஒரு எக்ஸ்ட்ரா இமோஷன்ல ஒருத்தன் பண்ணான். 100க்கு 100 அது சரின்னு நான் சொல்லலை. நானே வந்து நேற்று 2-3 சேனல்ஸ்ல வந்து சரியான சட்டம் வந்து அதோடைய அது பண்ணணும். பட் நம்ம வேற எல்லாரும் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, வேற பெர்ஸ்பெக்டிவ்ல பேசலாம் விஜய். எனக்கு என்ன ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா, இந்த கமெண்ட் செக்ஷன் பாருங்களேன், நிறைய பேர் ஆக்சுவலா அந்த போட்டோ எடுத்து எனக்கு ஸ்னாப்ஷாட் எடுத்து அனுப்புனாங்க. நான் பேசுனது இல்லை, டாக்டர் காந்தராஜ் பேசுனது, பல டாக்டர்ஸ் பேசுனது இல்லை, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஆட்கள் பேசுனது. அந்த கமெண்ட் செக்ஷன்ல அவன் ஏன் மிஸ் பண்ணா, அதை டாக்டரை கொன்னு இருக்கணும்ங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு ஹேட்ரட் அகேன்ஸ்ட் டாக்டர்ஸ். முதல் முறையாக எனக்கு 60 வயசு ஆகுது. நாங்கெல்லாம் டாக்டர் ஆனது எங்க அப்பா எங்க போனாலும் ஒரு சுத்தி ஆளுங்க வந்துடுவாங்க, டாக்டர் டாக்டர் டாக்டர். என் தாத்தா டாக்டர், எங்க அப்பா டாக்டர், நான் டாக்டர், என் பையன் டாக்டர், என் பேத்தியன் டாக்டர் ஆகிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் இவ்வளவு ஒரு ஒரு வன்மம் ஒரு உயிரை காப்பாத்துற மருத்துவர்கள் மேல இருக்குதுங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம். நேற்று நான் 2-3 சேனல்ல சொன்னேன் விஜய், மக்களுக்கு வந்து உண்மைகள் தெரியக்கூடாது, தெரியணும். தெரியாம அமுத்தி வச்சிருந்தா இதெல்லாம் நடக்கும். நீங்க டாப் 10 கண்ட்ரீஸ் இந்த வேர்ல்டு இன்ஜினியர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா அதுல இருக்கு. பிஸ்னஸ்மேன் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, டாப் 5 வந்துருச்சு. ஜிடிபிக்கு பார்த்தீங்கன்னா டாப் 4 வந்துருச்சு. அது மாதிரி பல விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா மேலே வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ கூட மருத்துவர், ஏன் நீங்கள் மருத்துவர்களை வயிறீங்க? நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க மருத்துவர்கள் வந்து நிறைய சம்பாரிச்சிருக்காங்களா? நீங்க ஒரு விஷயம், நீங்க இங்க இருக்கிற மருத்துவர்கள் மற்ற இடங்களை நீங்க கம்பேர் பண்ணீங்களா? எல்லாரும் கூகுள் பண்ணி அது விஜய் படம் எவ்வளவு பேர் பார்த்தாங்க, ரஜினிகாந்த் படம் எவ்வளவு பார்த்தாங்கன்னு பாக்குறீங்களே. டாப் 10 கண்ட்ரீஸ் இந்த வேர்ல்டு மருத்துவர்களுக்கு வந்து சம்பாத்தியம் பார்த்தீங்கன்னா அதுல இந்தியா இருக்கவே இருக்காது. இந்தியா அதுல வந்து 29 30ல இருக்கு. அதாவது நம்ம ஜிடிபி வளர்ச்சி வந்து 1980ல இருந்த அளவுக்கு இருக்கு நம்ம மருத்துவர்களுடைய level. Come you must understand. அதுவே ஒரு ஐடி ஸ்டார்ட் அப் கம்பெனியோ, ஒரு ஐடியில் போகிற ஆளோ, ஒரு பிஸ்னஸ் மேனோ, ஒரு ஸ்டீல் ட்ரேடரோ, ஒரு கிரானைட் ட்ரேடரோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உலகத்தை வந்து டாப் 5 டாப் 6 தொட்டுட்டாங்க. ஸோ நம்பர் 1 பப்ளிக் கிட்ட நான் கைகுப்பி சொல்றது, இந்தியன் டாக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு பேட்ச்லையும் யாரா ரொம்ப சம்பாதிச்சாங்கன்னு பார்த்தாங்கன்னா போய் அமெரிக்காலையும் துபாயிலையும் சவுதியிலையும் செட்டில் ஆனவங்க தான் சம்பாதிச்சாங்க தவிர இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் செட்டில் ஆகல. அதுல என்ன பாரடாக்ஸ் பார்த்தீங்கன்னா முரண்பாடு, யார் ரொம்ப நல்லா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எம்டிஓ எம்எஸ்ஓ இங்கே கிடைக்கும், அவங்களுக்கு தான் இங்கே எம்சிஹெச் அதெல்லாம் கிடைக்கும். So best doctors stay back. இங்கே கிடைக்காதவங்க அங்கே போய் நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வயிறெறிஞ்சு இந்த டாக்டர்ஸ் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு உண்மையான ஒரு அடிப்படை இல்லைங்கிறது என்னுடைய முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த அம்மா வந்து கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு, எனக்கும் ரொம்ப ஒரு அனுதாபத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனா எவ்வளவு பேருக்கு பப்ளிக்ல தெரியும் இந்த அம்மா சீரியஸா இருக்காங்கன்னா? இந்த டாக்டரோட உடல்நிலை உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு ரத்த கொதிப்பு இருக்கு, அவருக்கு சக்கரை வியாதி இருக்கு. I'm sorry, இதெல்லாம் பிரைவேட்டா பேச வேண்டிய விஷயங்கள், பப்ளிக்கா டிஸ்கஸ் பண்ண வேற வழி இல்லை. இன் his defence, ரத்த கொதிப்பு இருக்கு, ரத்த சுகர் இருக்கு, முடக்கு வியாதம் முடவாதம் வந்து அதனால ஹார்ட் வியாதி வந்துச்சு. இந்த ஹார்ட் வியாதி எப்படின்னா வால்வு மாத்தி ஒரு பேஸ் மேக்கர் வச்சு, ஹார்ட் ஒழுங்கா இயங்காம ஒரு பேஸ் மேக்கர் வச்சு இவர் வந்து ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ் மல்டிபிள் வியாதிகள் உள்ளவர். அந்த அம்மாவுக்கு கேன்சர் இருக்கு, இந்த இவருக்கு கேன்சர் இல்லை. மற்றபடி இவரு கூட ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்க வேண்டிய ஒரு வியாதி. இது நான் சொன்னா காமெண்ட்ஸ்ல, ஆனா நாங்க பார்த்தோமே அவர் எழுந்து உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஆடா பாவிங்களா, சாக போற எய்ட்ஸ் பேஷண்ட், சாக போற கேன்சர் பேஷண்ட் கூட எழுந்து உட்காந்து பேசிட்டு இருப்பான் அப்படின்னா அவனுக்கு உள்ள வியாதி இல்லையா? This is a sick man. அவருக்கு மேல சாட்டப்பட்ட அந்த குற்ற சீட்டு என்ன, அதாவது குற்றப்பத்திரிகை. இவர் வந்து இங்கிலீஷ்ல எங்களை கேவலமா பேசினார், அதுல ஒரு ரெக்கார்டிங் இருக்கா, இல்லை ஒரு message don't bloody disturb me you bastard அது மாதிரி ஏதாவது ரெக்கார்டு அனுப்பியிருக்காரா? ஒன்றும் இல்லை. இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அதாவது இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாம அவர் இங்கிலீஷ்ல பேசுனது இவங்களுக்கு புரிஞ்சுட்டு, ஆமா நான் ஒரு ஒத்துக்கிறேன். நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க உடனே டாக்டர்ஸ் எல்லாம் நீங்க டாக்டர்ஸோட தான் சேர்ந்து பேசுவீங்க. நாங்களும் மனிதர்கள் தான். நாங்க செய்யற தப்புகள் வந்து யாரையும் கொள்ள அடிச்சுட்டு 1000 கோடி தூக்கிட்டு போயிட்டு 50,000 கோடி தூக்கிட்டு போய் எங்கேயோ ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டி அது மாதிரி நாங்க பண்றது இல்லை. என்ன நாங்க பண்ற தப்பு, என்ன நாங்க பண்ற குற்றம்? காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்யும் பொழுது சாயங்காலம் பேஷண்ட்ஸ் வரும்போது 40 பேஷண்ட் பார்க்க வேண்டிய இடத்துல 80 பேஷண்ட்டை பார்க்க வச்சா கொஞ்சம் எரிஞ்சு விழுவோம். ஏன்னா எங்களுக்கும் ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு வரல, நீங்கள் 4 மணிக்கு வருவீங்கன்னு சொன்னீங்க, இப்போ ஆல்ரெடி 5:30 மணி 6 மணி ஆயிடுச்சு. அப்போ வந்து சார் நாங்கள் 10 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விக்னேஷ் இப்படி சொல்லியிருக்கான், நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணி பாருங்க சார். அவங்க பிரச்சனையும் எனக்கு புரியுது, தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. அப்போ டாக்டருக்கு வந்து பிள்ளைங்க வேணாம், இப்போ டாக்டருக்கு வந்து பொண்டாட்டி வேணாம், டாக்டருக்கு அம்மா அப்பா வேணாம், அவங்க அம்மா அப்பா ஒரு கண் கண்ணு கண்ணு ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போய் காட்ட வேண்டாம், இங்கே வரவங்க மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இவங்களும் ஏன் வராங்க? ஏன்னா கவர்மெண்ட் பண்ண மிஸ்டேக்கான. கவர்மெண்ட் என்ன பண்ணுது, போதிய அளவுக்கு மருத்துவர்களும் போதிய அளவுக்கு செவிலியர்களும் இந்த பேராமெடிக்கல் பீப்புள் அங்கே போடுறது இல்லை.
அப்ப இருக்கிறவங்க ஜாஸ்தி வேலை செய்யணும். அந்த ஜாஸ்தி வேலை செய்யும் போது கொஞ்சம் முகத்தை காட்டினாங்கன்னா உடனே இவங்க வந்து குத்துவாங்க. இதை வந்து காமெண்ட்ஸ் எழுதுறவங்க ஃபுல்லா குத்தி கொன்னு இருக்கணும்டான்னு எழுதுவாங்க. இதுல என்ன நியாயங்க? கொஞ்சம் உங்களுடைய லாஜிக்கல் ஹேட் மட்டும் போட்டு வச்சு பாருங்க. எப்பவுமே லாஜிக்கலா பேசுற ஆளு நம்ம சைட்ல மிஸ்டேக் இருந்துச்சுன்னா ஆமாங்க மிஸ்டேக் நினைச்சு எல்லாம் மனுஷன் தான், எவனும் ஆண்டவன் இல்லைங்க. We make mistakes, it happens. But அது தப்பான, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நொய்டால வந்து தப்பான கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அது வந்து நான் ஜஸ்டிஃபை பண்ண மாட்டேன், அது செக் பண்ணியிருக்கணும். இப்போ நொய்டால வந்து நேற்று வந்து தப்பான 7 வயசு ஆளுக்கு தப்பான கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய விஷயம். அதை நான் ஜஸ்டிஃபை பண்ண மாட்டேன்னா இல்லை, ஹியூமன் எரர் நடந்துச்சு, அவர் ரொம்ப டயர்டாக இருக்கு, எப்படி ஒரு பைலட் வந்து டயர்டாக இருந்து ஒரு கிராஷ் நடக்குதோ அது மாதிரி இந்த டாக்டர் டயர்டாக இருந்து பண்ணியிருக்காரு, we are sorry, it's a mistake, அதுக்கு அது தகுந்த தண்டனையை கொடுங்கன்னு சொல்ற ஆட்கள் நாங்க. கண்மூடித்தனமா ஆஸ்ட்ரிச் மாதிரி மண்ணுக்குள்ள தலையை புதைச்சிட்டு ஏய் டாக்டர் பண்ணதெல்லாம் சரிடா நான் சொல்லலை. ஆனால் கொஞ்சம் வந்து வள்ளுன்னு பேசினாருன்னு சொல்றதுக்காக குத்துறதும், அந்த குத்துறது சரின்னு நிறைய பேர் சொல்றதும், அவர் அனுதாப அலை அவங்க அம்மாவுடைய அவங்க கொஞ்சம் மூச்சு விட்டு அவங்க பண்றாங்கிற காரணத்தாலவும் சொல்றது, அது ரொம்ப அது வந்து ஊரை ஏமாத்துறது. இது வந்து என்ன ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், நான் வந்து கிளியரா பாலிமர் நியூஸ் ஏதோ ஒரு நியூஸ்ல பார்த்தேன். சுகாதார அமைச்சரோ சுகாதார காரியதர்சி செக்ரட்டரியோ ஹெல்த் செக்ரட்டரியோ ஹெல்த் மினிஸ்டர் யாருன்னு சொல்ல யாரோ ஒரு அதிகாரி சொல்லியிருக்காங்க, இது வந்து 4 வடநாட்டு ஆட்கள் சேர்ந்து செஞ்ச தாக்கல். இது மாதிரி ஒரு திசை திருப்பியா அவன் பாவம் வடநாட்டுக்காரன், அவன் என்னமோ அவன் பானிபூரி வித்துட்டு போறான், எல்லாம் அவன் ஏதாவது வித்துக்கிட்டு போறான், வட்டி விட்டுட்டு போறான், அது சரியோ சரியில்லைங்கிறது இன்னொரு ஒரு விஷயம், அதை நான் விமர்சிப்பேன் தனியா. உண்மையை உண்மையா பேசணும். வலது கண்ணுக்கு பதிலாக இடது கண் ஆப்ரேஷன் பண்ணானா அது தப்பு, வேர் சாரி. அதே போல ஒரு தமிழன் விக்னேஷனை தாக்கும் பொழுது அது வந்து தப்பான சிகிச்சையை கொடுத்தாங்கன்னு அவர் வந்து வடநாட்டுக்காரன் தாக்கணும்னு சொல்லி தப்பான சிகிச்சைன்னு சொன்னதே தவறு, வடநாட்டுக்காரன் தாக்கணும்னு சொன்னது தவறு. அது வந்து மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், இப்போ நான் வந்து காமெண்ட்ஸ்க்கு தான் ரெஸ்பாண்ட் பண்றேன். காமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காந்தராஜ் சார் ரொம்ப அழகாக எழுதியிருந்தார், சொல்லியிருந்தாரு. நானே காந்தராஜ் சார் நான் விமர்சிச்சிருக்கேன் பல முறை. In search of the truth, அது ஒரு டிபேட்ல ஒரு காந்தராஜோ ஜெயஸ் ராஜ்குமாரோ வின் பண்ணக்கூடாது, உண்மை ஜெயிக்கணும். அவர் சொல்லியிருந்தார், இது மாதிரி மெர்சல் படத்தை பார்த்து இவன் வந்து என்னமோ இன்டர்வியூல சொல்லியிருக்கான அந்த பையன், அப்ப இருந்தே நான் டாக்டர் வந்து நான் மிரட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து இது நான் வந்து ஒரு அரசியல் மேடையா பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தோட அல்லது தளபதி விஜய் நான் ரொம்ப பாராட்டுறேன். ஒரு இளைஞர் அவ்வளவு காசு சம்பாதிச்சிட்டு இருக்கவர் தில்லோட திராணியோட இறங்கி நிக்கிறேங்கிறாரு, வெரி குட். இது மாதிரி இன்னும் இளைஞர்கள் வரணும், அதை பார்க் பண்ணுங்க. அதே சமயத்தில் நான் உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்றேன் விஜய், எல்லாரும் கேட்டுங்க.
சத்தியமா நான் சொல்றேன், என்னுடைய ப்ரொஃபஷன் மேல நான் இன்னும் மெர்சல் பார்க்கல, பார்க்கவும் மாட்டேன். அதுக்கப்புறம் நான் பல விஜய் படங்கள் பார்க்கல. இது கூட நான் பல இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வாரிசு ரொம்ப டீசென்ட்னு அதை பார்த்தேன். அது இப்போ நான் GOAT பார்க்கல. அது மாதிரி நான் சொல்றேன், அவர் ஒரு பெரிய இடத்துல இருக்கார். அவருடைய தன்மைகளை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை. But people are behind, fantastic. இளைஞர்கள் are behind, fantastic. இதுக்கு வந்து விஜய் இதை கேட்டிருக்காருன்னா இது வந்து ஒரு உதாரணம். நீங்க வந்து ஒரு கத்தியை வந்து ஒரு மருத்துவர்கிட்ட நீங்க காட்டினீங்க மெர்சல்ல, உங்களுடைய தீவிர தொண்டனாகிய இந்த விக்னேஷ் கத்தி எடுத்து குத்திருக்கான். உடனே உங்களோட மிஸ்டேக், டிவிகேயோட மிஸ்டேக், டா இப்படி பண்ணிடுவேன் நான் சொல்லலை. ஆனா விஜய், அஜித், ரஜினி, கமல் போன்ற சினி ஸ்டார்ஸ், சூப்பர் ஸ்டார்ஸ், இவங்க வந்து லார்ஜர் தென் லைஃப் பிக்சர்ஸ். இப்போ நான் வந்து ஒரு 100 கிலோ புஷ் பண்றேன் வெயிட்ஸ் நான் பண்ணி வீடியோ எடுத்து காட்டினாதான் நம்புவாங்க. அவங்க வந்து ரஜினி சார் அப்படியே 150 கிலோகிராம் கூட தூக்கினா அவர் ரஜினி தான், அவர் தூக்கிடுவாருன்னு தான் சொல்லுவாங்க தவிர அது நிஜமான வெயிட்ஸா தப்பான வெயிட்ஸான்னு பார்க்க மாட்டாங்க. குட் பேட் நான் அதுக்கு வரல, I'm talking logically. மக்கள் வந்து மக்கள் மத்தியில விஜய் போன்ற ஆட்கள், this is a specific request, at least இனிமேல நீங்க ஒரு கன்னை தூக்கி நான் 100 பேரை கொன்னுடுவேன், ஏன்னா எங்க அம்மாவை கொன்னாங்கன்னா அப்படின்னா இன்னொருத்தன் வந்து அவங்க அம்மாவை கொன்னான்னு சரியாகவோ, நான் உளவியல் ரீதியா பேசுறேன், சைக்கலாஜிக்கலி சரியாகவோ தப்பாகவோ அவங்க அம்மாவை வந்து இது மாதிரி தாக்குனது இந்த டாக்டர் என்ன சரியான ட்ரீட்மெண்ட் டாக்டர் நினைத்தார். விஜய் பண்ணிட்டாரு, தளபதி பண்ணிட்டாரு, நானும் பண்ணுவேன்னு தளபதி வந்து கத்தியை வச்சு காட்டினாரு. நான் பாருப்பா, நான் தொண்டை கத்தி வச்சு குத்திட்டேன்டான்னு. இதுவே ஒரு கேரளா ஆள் பண்ண மாட்டான். கேரளா ஆள் வந்து மம்முட்டி அவன் ஆக்டர் தானேப்பா, மோகன்லால் ஆக்டர் தானேப்பா, நம்ம பாத்துக்கலாம்ப்பா. ஒரு சுரேஷ் கோபு ஒரு எலெக்ஷன் வின் பண்றதுக்கு 15 வருஷம் ஆச்சு. இதுதான் கேரளா. கிளியரா சொல்லிட்டாங்க மக்கள், எந்த ஒரு நடிகனும் இங்க சீஃப் மினிஸ்டர் ஆக்க முடியாதுன்னு அடிச்சு சொல்லிட்டாங்க. ஆனா அங்கிருந்து வந்து எம்ஜிஆர் இங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகலாம். நம்ம மக்களுக்கு அவ்வளோ ஒரு ஃபிலிம் கிரேஸ். அது இன்னொரு ஒரு டாபிக், நம்ம அங்க போக தேவையில்லை. இந்த டாக்டருக்கு நடந்த சம்பவத்துக்கு வரலாம். அதனால டைரக்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி விஜய் தான் அப்படின்னு அவர் வந்து அவர் மேல ஒரு பிளேம் போட மாட்டேன். ஆனா தயவு செய்து இந்த மாதிரி ஆட்கள் வருங்காலத்துல உங்களுடைய தொண்டர்கள் கிட்ட இது நான் பண்றது சினிமா தான், நான் பண்ற நல்லது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நான் பண்ற கெட்டதை நீங்க ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லணும். காந்தராஜ் சார் சொன்னது ரொம்ப சரி. அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னா, அனுதாபலை இந்த அம்மா பத்தியாடா, அந்த அம்மா பேசின வீடியோக்கு அவ்வளவு லைக்ஸ், அவ்வளவு comments. I also feel bad. நான் என்னோட பாலிசி, நான் I may also die today, you may also die today. திருக்குறளை ரொம்ப அழகா வள்ளுவர் சொல்லிட்டு போறார், நெருநல் உளன், அது நேத்து இருந்தான் இன்று இளன், இன்னைக்கு போயிட்டான் என்ற பெருமை உடையத்து உலகுக்கு. இந்த உலகத்தோடைய பெருமையே நேத்து ஒருத்தன் இருப்பான் இன்னைக்கு போயிடுவான்ங்கிறது தான். அப்பேற்பட்ட ஒரு அன்சர்டன் அன்சர்டன் லைஃப்ல இருக்க வாழும்பொழுது இந்த அனுதாப அலையினால நம்மளுடைய மனசு ஒரு பிராந்தியில இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அந்த ஆர்ஜிகார் கொண்டான அந்த சஞ்சய் ராய், அந்த சஞ்சய் ராயோடைய ரேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா நடுவுல ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொலை பலாத்காரத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு அனுதாப அலை வந்துச்சு. ஏன் தெரியுமா? அவங்க அம்மாவோட வீடியோ ஒன்று வந்துச்சு. அவங்க அம்மாவோட வீடியோல அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு வந்து 2 பெண்ணுங்க இருக்காங்க, ஆனா எங்க பெண்கள் என்ன பாத்துக்கிறது இல்லை, அவங்களுடைய மாப்பிள்ளைங்க தான் பாத்துக்கிறாங்க. இந்த சஞ்சய் ராய் தான் என்னை வந்து ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டான். உடனே ஒரு பீக் இன் his popularity போச்சு, அந்த நெகட்டிவ் காமெண்ட்ஸ் கம்மியா போச்சு. அதே போல இந்த விக்னேஷ்க்கு ஏன்டா அப்படி குத்துறான் டாக்டர்னு நினைச்ச அத்தனை ஆட்களும் அந்த துருவத்துக்கு போய், ஐயோ பாவண்டா அவங்க அம்மாக்காக பண்ணான், அம்மாக்காக கொலை பண்ணா பரவாயில்லையா, அம்மாக்காக கொள்ளை அடிச்சா பரவாயில்லையா, என்ன பண்ணாலும் பரவாயில்லையா. இன்னொருத்தர் சொல்லுவான், எங்க அம்மா சாப்பிடாம இருக்காங்க 10 நாளா, அவங்க பசிக்காக நான் ஒருத்தங்கிட்ட போய் அவங்ககிட்ட இருந்து காசை பிடுங்க பார்த்தேன், அவன் பிளாக் பண்ணா மண்டையில அடிச்சுட்டு அவன் இறந்துட்டான். You can justify any crime on this basis. எதுக்கு கூட நம்ம அந்த இதே அடிப்படையில எங்க அம்மாக்காக என் பிள்ளைங்களுக்காக அப்படின்னு சொல்லி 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 எந்த ஒரு குற்றத்துக்கும் ஒரு காரணம் நம்ம காட்டலாம், அது வந்து சரியான லாஜிக் இல்லைன்னு நான் சொல்லலை. 2000 வருஷத்துக்கு முன்னால சாக்ரடீஸ் சொல்லியிருக்காரு, தயவு செய்து பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு கூக்குரல் விடும் நம்ம தமிழ்நாட்டுல பகுத்தறிவை பயன்படுத்தி நம்ம யோசிக்கணும் சொல்றது என்னுடைய அடுத்த கட்டத்துல என்னுடைய கருத்து. நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க ஜிஹெச் போயிருக்கீங்களா, டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க, என்ன நாத்தம் அடிக்குது, மழை நாத்தம் அடிக்குது, சிறுநீர் நாத்தம் அடிக்குது, வாந்தி நாத்தம் அடிக்குது. நான் சொல்றேன், ஆமா ஆமா நீ சொல்றதெல்லாம் சரி, நீ தயவு செய்து அங்க வந்து சிறுநீர் அடிக்கிற அல்லது அங்க மலம் போகிற ஒரு மருத்துவரை காட்டு, நாங்க எல்லாம் ஒரு ஒட்டு மொத்தமா இங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறோம். யாரு அங்க மலம் போறது, யார் அங்க வாந்தி எடுக்கிறது, யார் அங்க சிறுநீர் போகிறது? நீங்க தான், பப்ளிக் தான். எந்த பப்ளிக் சார் ஃபெசிலிட்டிஸே worst sir, worst sir, ஆடு மாடு மாதிரி வச்சுக்கிறாங்க. டேய் நீ பண்றதாண்டா. அவங்க வந்து ஒரு சீஃப் மினிஸ்டரோ அல்லது பிரைம் மினிஸ்டரோ ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டி வச்சா, ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சு அங்கே சிறுநீரும் மலமா போடுறாங்க. நீங்க எல்லாரும் வந்து உங்களுடைய ஒரு சமூக பொறுப்பு, சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீங்க போய் ஒரு பாத்ரூம் வெளியில யூஸ் பண்ண அவ்வளவு போற தூரம் சுத்தி பாக்குறது யாரும் இல்லை, ஓரத்துல அடிச்சிடுறேன். யாரு பண்ற? நீ. கடைசி பாயிண்ட், பலர் வலைதளங்கள்ல இந்த அரசு மருத்துவ டாக்டர்ஸ் வந்து தனியார் மருத்துவ டாக்டர்ஸோட மோசமா இருக்காங்க, அவங்க இங்கேயும் வேலை செய்யறாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு டாக்டர்ஸை வந்து பேஷண்ட்டை பார்க்காம தனியார் மருத்துவத்தை பார்க்கறதுக்கு ஓடுறாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் நியாயமுள்ள குற்றச்சாட்டு. ஆமா, உடனே மருத்துவர்கள் பார்ப்பாங்க, டேய் இவன் அந்த பக்கம் சேர்த்து நம்மளை அடிக்கிறான். நான் எந்த பக்கமும் சேர்த்து அடிக்கல, எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன், சமன் செய்து சீர்தூக்கி ஒரு பால் கோடாமை செய்யறா போல சான்றோர்க்கு அணி, ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணின்னு. உண்மை அதுதான். நீங்க பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் படிக்கும்போது 8 to 9 to 2 9 to 3 இருக்கணும்னா 11 மணிக்கு ஓடிடுவாங்க, தனியார் மருத்துவமனைக்கு போயிடும். ஆனா இப்ப அது நடக்கிறது இல்லை நண்பர்களே, நடக்கிறது இல்லை. ஏன்? ஏனென்றால் பயோமெட்ரிக்ஸ்ங்கிறது அந்த காலத்துல இல்லவே இல்லை. இப்ப பயோமெட்ரிக்ஸ் இருக்கு. இந்த பயோமெட்ரிக்ஸை செக் பண்றதுக்கு மெடிக்கல் சூப்பரண்டு RMO வந்து பாக்குறாங்க. அப்ப மருத்துவ அமைச்சர்களும் மருத்துவ காரியதர்சி செக்ரட்டரி ஹெல்த் செக்ரட்டரிகளும் வந்து ஃபிளாஷ் ரவுண்ட்ஸ் பண்றாங்க. யார் அங்க இல்லையோ அவங்களை ராஜினாமா பண்ணிடுறாங்க, இல்லை தூக்குறாங்க, இல்லை சஸ்பென்ஷன் பண்றாங்க, நடந்துகிட்டு இருக்கு. என்ன இந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் சொல்லுவாங்க, that's also happening. ஆனால் அரசு மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனைகளுக்கு போறாங்களா? ஆமா போறாங்க. பெரும்பாலும் போறாங்களா? ஆமா பெரும்பாலும் போறாங்க. காசுக்காக போறாங்களா? ஆமா காசுக்காக தான் போறாங்க. இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம்? இதே பிரச்சனை 2012ல இருந்து 2014 வரைக்கும் பாத்தீங்கன்னா குஜராத்ல பாட்டன் என்கிற நார்தன் குஜராத் இடத்துலையும், வடோதரா என்று சொல்லப்படுற பரோடாலையும், சூரத்ங்கிற சூரத்லயும் இது மாதிரி இதே மாதிரி குத்துல, ஆனா கும்பலா வந்து அடிச்சாங்க, கலாட்டா பண்ணாங்க, நீங்க சரியா பார்க்கலன்னு சொன்னாங்க. அப்போ வந்து மோடிஜி வந்தார் 2014. அவர் 14ல இருந்து 15 பண்ண பெரிய மாற்றம் என்ன உங்களுக்கு தெரியுமா? நீங்களா உடனே என்ன சங்கிண்டுவீங்களே, நான் ஒரு மோடி பக்தன் தான், அவர் பல விஷயம் நல்லா பண்ணியிருக்காரு, இது நான் பல நேர்காணல்ல போட்டிருக்கேன், ஆனா நீங்களாம் பார்க்க மாட்டீங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? வந்த உடனே கவர்மெண்ட் டாக்டர்ஸுக்கு சேலரியை வந்து பயங்கரமா ஏத்துனாரு. 1 லட்சம் 1.25 லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் 1.75, 2 லட்சம் 2.5 லட்சம் ஆக்குனாரு. நம்பர் 1. இது அதாவது good practices of excellence management இது தானே, ஷேர்டு எக்ஸலன்ட் ப்ராக்டிசஸ். ஒரு இடத்துல மணிப்பூர்ல ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்றாங்கன்னா மேனேஜ்மெண்ட் அதை இங்க கொண்டு வரணும். அவர் என்ன பண்ணாரு? டபுள் பண்ணாரு. நம்மும் பண்ணலாம். இந்த வந்து இந்த இந்த அசம்பாவிதத்துல இருந்து ஒரு நல்ல விஷயம் வரும்னா இது பண்ணலாம். டபுள் பண்ணாரு. ரெண்டாவது, எங்கெல்லாம் கணவன் மனைவி மருத்துவர்களாக இருந்தாங்களோ, இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலி பார்த்தீங்கன்னா 65% குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ்லாம் மெடிக்கல் காலேஜில் படும்போது, இப்போ நான் என் மனைவி வந்து மெடிக்கல் காலேஜில் நாங்கள் மீட் பண்ணி காதலிச்சோம், கல்யாணம் பண்ணோம். அது மாதிரி எங்கள் கிளாஸ்லேயே ஒரு 40, 50, 60 டாக்டர்ஸ் இருந்திருப்பாங்க. கவர்மெண்ட் சர்வீஸ்லேயும் அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்துல 50லேருந்து 60% வரைக்கும் இது மாதிரி கணவன் மனைவியா இருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? அந்த கணவன் மனைவி அதே இடத்துல போஸ்ட் பண்ணு. ரெண்டாவது. மூணாவது, அவங்களுக்கு ஃப்ரீ குவார்டர்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச பல குஜராத்தி டாக்டர்ஸ் அவங்க கிட்ட பேசியிருக்கேன். அகமதாபாத்துக்கு ஆப்ரேட் பண்ண போகும்போது, பாட்டனுக்கு ஆப்ரேட் பண்ண போகும்போது 1.75 லட்சம் 1.5 லட்சம் ஏர்ன் பண்றவங்களாம் 2.5 லட்சம். இப்போ ரெண்டு பேர் 5 லட்சம் வந்துருது, 5 லட்சம் வந்துருது. குவார்டர்ஸ் ஃப்ரீ, அவங்களுக்கு வந்து ரைஸ் ஃப்ரீ, அவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் இதெல்லாம், ஏன்னா குஜராத் 93% வெஜிடேரியன்ஸ் தான், அவங்க நான்வெஜ் தான். இந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் 50% ஆஃப் கிடைக்குது. குஜராத்குள்ள அவங்க வந்து 9 மணிக்கும் போறாங்க. அந்த 3 மணி வரைக்கும் கிளீனா அவங்க டியூட்டி பார்ப்பாங்க, அங்கதான் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. அண்ட் இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப அழகா இயங்குது குஜராத்ல. தனியார் மருத்துவமனை ராப்பகலா ஒர்க் பண்ணி நான் அதிகமாக சம்பாதிக்கிறவன் அவன் தனியார் தான். ஸோ ரெண்டு பேரலல் ஸ்ட்ரீம்ஸ் ஃபங்க்ஷன் பண்ணுது.
இந்த சிஸ்டமை தயவு செய்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வரலாம். மோடி பண்ணாருங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்ல வேண்டாம். இது நம்ம கொண்டு வந்து இது வந்து நான் என்னுடைய நண்பர் மாசு கிட்டையும், எனது நண்பர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் கிட்டையும், என் நண்பர் மாண்புமிகு ஸ்டாலின் அண்ணன் கிட்டையும் அவங்க போகலாம். பல பல முறை நாங்கள் வந்து நான் விமர்சிக்கிறேன். I have actually criticised where I felt it was wrong, but where I felt they did good things, I said they've done good things. இதை நீங்க பண்ணி இந்த ரெண்டு ஸ்ட்ரீம்ஸ் செப்பரேட் பண்ணா இது மாதிரி கம்ப்ளைண்ட்டே வராது. ஏன்னா மருத்துவ டாக்டர்ஸ் அவனுக்கு மத்தியானம் 2 மணிலேருந்து 9 மணிக்கு டியூட்டினா அந்த 2 to 9 கம்ப்ளீட்டா இருப்பாங்க. நடுவில் போய் ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஆப்ரேட்டோ இல்லை வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ஆப்ரேட் பண்ண வர மாட்டாங்க. இது வந்து ஒரு சிம்பிள் மேனேஜ்மெண்ட் ட்ரிக். ஆனால் கொஞ்சம் கஜானாலேருந்து கொஞ்சம் அதிகம் இதுக்கு வரலாம். நான் சொல்றேன், எவ்வளவோ விஷயத்துக்கு நம்ம காசு செலவழிக்கிறோம், கொஞ்சம் இதுக்கு செலவழிச்சோம்னா ஒரு குட் இதை நான் இது வந்து ஒரு பெரிய குழு மாதிரி போட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் வச்சு நிறைய Indian Medical Association, Tamil Nadu Medical Council, என்ன மாதிரி சமூக ஆர்வலர்கள் எல்லாம் கூப்பிட்டு பண்ணோம்னா இது நீங்க பாத்தீங்கன்னா எப்படி குஜராத்ல 2014ல இருந்து இது வரைக்கும் ஒரே ஒரு இன்சிடென்ட் தான் நடந்துச்சு. ஒரு குழந்தை இறந்து போய் என்னமோ ஒரு எக்ஸ்ட்ரா இமோஷனால, மற்றபடி இன்சிடென்ட்ஸே இல்லை. ஏன் நமது நாட்டிலையும் அப்படி பண்ண முடியாது? முடியும். நண்பர்களே, நேர்களே, ஒரு நல்ல எதிர்காலத்தை போய் நம்ம பார்க்கணும் தவிர இதனால திமுக தப்பு சொல்லு, அதிமுக தப்பு சொல்லு, பாஜக தப்பு சொல்லு, விஜய் தப்பு சொல்லு, அந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பா. சமூகத்தை சரிப்படுத்தலாமா, அந்த விளையாட்டுக்கு நான் வரேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்ஜி.